அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி கொங்கு வேளாள கவுண்டர், கண்ணங்குளம். பெயர் இந்துஜா. படிப்பு பிஇ. வேலை ஐடி. சம்பளம் ஒரு லட்சம். பெங்களூர். வயது இருபத்தி ஆறு. ராசி விருச்சிகம். நட்சத்திரம் கேட்டை. லக்கணம் மிதுனம். நிறம் சிகப்பு. உயரம் ஐந்து புள்ளி ஐந்து. எடை ஐம்பத்தி ஒன்று. தந்தை இல்லை. தாய் குடும்பத் தலைவி. உடன் பிறந்தோர் அண்ணன் ஒருவர். சொந்த வீடு மூன்று ஏக்கர் காடு. இருப்பிடம் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு. கொங்கு வேளாள கவுண்டர் மற்றும் ஐடி வேலையில் உள்ள மணமகள் முப்பது வயதுக்குள் வசதியான மணமகன் தேவை. நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், கோவை பகுதியைச் சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். குரு திருமணம். மேலும் தகவலுக்கு குரு திருமணம்.